புள்ளி புள்ளி புள்ளி. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மதிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் சாப்பாடு பார்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் அங்கே பாருங்க, எண்ணெயெல்லாம் ஊற்றி விட்ருக்காங்க. இங்க பாருங்க, கெண்டை, குளத்து கெண்டை. குளத்துல வந்து இவ்வளோ பெரிய கெண்டெல்லாம் கிடச்சிச்சின்னா மாட்டிருங்க, ஜம்முன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பாருங்க, மசி எண்ணெய்க்கும். அதுக்கப்புறம் பாருங்க, ப்ரோ வீட்லேயும் ஒரு கெண்டை மீன், அப்புறம் ஒரு கீரை. ப்ரோ பாருங்க. அப்புறம் நம்ம ஆகாஷ் பாருங்க. ஆகாஷ் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெண்டை மீன், முட்டை, முட்டை குழம்பு. அப்புறம் மச்சான் வீட்டில் வந்து, மச்சான் கெண்டைங்க உங்களுக்குலாம் கெண்டையா? நம்ம மச்சான் கெண்டை தான் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி தந்திருக்காவ. என்ன வந்து உடம்பு ரொம்ப நல்லதான் பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த கண்ணுக்கும் இது ரொம்ப நல்லது. நம்ம ப்ரோ வந்து கீரை நல்லா சாப்பிடுவாப்புல பார்த்துக்கோங்க. ப்ரோ கண்ணும் நல்லா ஷார்ப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் இதெல்லாம் சாப்பிடுங்க, முட்டி கிட்டிக்கெல்லாம் நல்லது. கெண்டையை பாருங்க, கெண்டை வேற லெவலு, அடிச்சு மலத்தியாச்சு கெண்டையை. அப்புறம் ஊளி கிடக்கான், ஊளி அடிக்கணும். சரியா? மதியம் நீங்களும் சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க.